2008 மாடலுங்க. 2008 மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. பார்ட்டி 3 ரூபா கேட்குறாருங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டில் தான் இருக்கிறாரு. 2008 மாடலுங்க. 2008 மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. பார்ட்டி 3 ரூபா கேட்குறாருங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டில் தான் இருக்கிறாரு. 2008 மாடலுங்க. 2008 மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. பார்ட்டி 3 ரூபா கேட்குறாருங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டில் தான் இருக்கிறாரு.